விழுப்புரம் மாவட்ட ஆற்றுவளம்.
கெடில நதி கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் மையனூர் என்னும் ஊருக்கருகில் தோன்றி கடலூருக்கு அருகில் கெடில நதி கலக்கிறது.
திருக்கோவிலூர் வட்டத்தில் தாழனோடை என்னும் துணையாறு கெடிலத்தோடு கலக்கிறது.
திருக்கோவிலூருக்கு அருகில் உள்ள வீரமடை, சித்தலிங்க மடம் என்னும் ஊர்களுக்கு அருகில் பெண்ணையாற்றிலிருந்து பிரியும் சிற்றாறு மலட்டாறு எனப்படுகிறது. செஞ்சி ஆறு சங்கராபரணி ஆற்றின் கிளை நதியாகச் செஞ்சி வட்டத்தில் ஓடும் ஆற்றை அது பாயும் பகுதியின் பெயரால் செஞ்சி ஆறு என அழைக்கப்படுகிறது.
இந்த ஆறு மழைக்காலத்தில்தான் நீர் நிறைந்து காணப்படும்.
சங்கராபரணி ஆறு செஞ்சி வட்டத்தில் சில மைல்கள் அளவே ஓடி விவசாயத்திற்கும் பயன்படுகிறது. இதுவும் சிறிய ஆறுகளில் ஒன்று.
மழைக்காலத்தை தவிர பிற மாதங்களில் நீர் இருக்காது.
இவை தவிர பெண்ணையாறு, கோமுகியாறு, மணிமுத்தாறு போன்றவையாலும் பலன் பெறுகிறது. வீடூர் அணைத்தேக்கம் தவிர 4 நீர்த்தேக்கங்களால் விவசாயம் செழிக்கிறது.
தென் பெண்ணையாறு
கர்நாடகத்தில் தோன்றி தமிழகத்தின் வழியாக ஓடி வங்காள விரிகுடாவில் கலக்கும் பெண்ணையாற்றில் திருக்கோவிலூர் அணை, சொர்ணவாரி அணை, எல்லிஸ் அணை என்ற 3 அணைகள் உள்ளன. மணிமுத்தாறு அணை
விழுப்புரம் மாவட்டத்தின் மேற்கு பகுதியில் கல்வராயன் மலை பகுதியில் பொழியும் மழைநீரில் உதயமாகி 111 கிலோமீட்டர் தூரம் பயணித்து கடலூர் மாவட்டத்தில் உள்ள ஸ்ரீமுஷ்ணம் என்ற இடத்தில் வெள்ளாறு என்ற நதியில் இணைகிறது. இந்நதியின் குறுக்கே கள்ளக்குறிச்சிக்கு வடமேற்காக 16 கிலோமீட்டர்
தூரத்தில் நீர்த்தேக்கத்துடன் கூடிய அணை இருக்கிறது.